இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் கடக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கடக ராசியை பொறுத்தளவுக்கு விரயஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கிறதுனால எதிரிகள் உதிரியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அல்லது எதிரிகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஏற்றமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தருணமாக இந்த ஆனி மாதம் அமையும். பாக்கியஸ்தானத்தில் வேற சனி பகவான் இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகளை கொடுக்கக்கூடியது. யாரெல்லாம் உங்களை வந்து கெடுத்து பார்க்கணும்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் ஏறெடுத்து உங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள மட்டும் ஒன்று வாக்குவாதம் வரும், அல்லது தேவையில்லாத பிரிவுகள் ஏற்படும். எந்த மாதிரி சண்டை சச்சரவு செய்து பிரிவு அப்படிங்கிறத விட சாதாரணமாகவே உத்தியோக ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக அல்லது வியாபார ரீதியாக கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரிவு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்கும்.